சரி, இப்போ ஒரு சேல் டீட்ல வந்துட்டு மோசடி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கன்சிடரேஷன், அதாவது இந்த விக்கிரய தொகை அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது வந்துட்டு எந்த விதத்துல பண்ணாக்க சரியா இருக்கும்?
இது வந்து மேஜர் இஷ்யூ ஆக்சுவலி. நிறைய பேரு இந்த அமௌண்ட் இஷ்யூல தான் வந்து ப்ராப்ளம் வரும். சோ நீங்க ஒவ்வொரு தடவை அந்த சொத்துக்காக நீங்க இன்வெஸ்ட் பண்ணும் போதும் நீங்க தான் ஜாக்கிரதையா இருக்கணும். சோ முதல்ல ஒரு சொத்தை நீங்க பாத்துட்டீங்கன்னாலே நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு அக்ரிமெண்ட் ஆஃப் சேல் போடுவீங்க. அந்த அக்ரிமெண்ட்ல எல்லா கிளாஸஸும் கிளீனா போடுவீங்க. நீங்க எந்த நாளுக்குள்ள வாங்குவீங்க, என்ன அந்த சொத்தோட மதிப்பு என்ன, அந்த சொத்துக்கு நீங்க எவ்வளவு பணம் கொடுத்து வாங்குறீங்க, டோக்கன் அட்வான்ஸ் நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்க, எவ்வளவு நாளுக்குள்ள இந்த சேல் டிரான்சாக்ஷன் முடியும், இது எல்லாமே கிளீனா ஒரு சேல் அக்ரிமெண்ட்ல நீங்க ரெக்கார்ட் பண்ணுவீங்க, ரெஜிஸ்டர் பண்ணிப்பீங்க. இன்கேஸ் நீங்களால ரெஜிஸ்டர் பண்ண முடியலன்னா கூட ஒரு அன்ரெஜிஸ்டர்ட் சேல் அக்ரிமெண்ட்டை கூட கோர்ட்ல வந்து உங்களால எவிடன்ஸா எடுத்துக்க முடியும், இன்கேஸ் ஏதாவது டிஸ்பியூட் நடந்துச்சு அப்படின்னா. சோ அந்த மாதிரி நீங்க சேல் அக்ரிமெண்ட்ல போட்டிருக்க கிளாஸஸ நீங்க ஃபாலோ பண்ணிட்டு ஒவ்வொரு தடவை நீங்க கொடுக்குற காசுக்கும் நீங்க விற்கிறவங்க கிட்ட இருந்து ரெசிப்ட்ஸ் வாங்கிட்டே இருப்பீங்க. மெயில் கம்யூனிகேஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்க மெயில் அனுப்பிச்சு உங்களோட பரிமாற்றம் நடந்துச்சு அப்படின்னா, சோ மெசேஜ் நடந்துச்சா, சோ உங்களோட சின்ன சின்ன எவிடன்சஸ் தான் வந்து உங்களுக்கு நாளைக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாவே அமையும். ஆஹ் இப்போ நீங்க ஸ்ட்ரெயிட்டாவே சேல் அக்ரிமெண்ட் போடாம நீங்க சேல் டீடே என்டர் பண்றீங்க அப்படின்னா நீங்க கொடுக்குற காசை வந்து ஸ்ட்ரெயிட்டாவே ஃபார் எக்ஸாம்பிள் டிடியா கொடுக்குறீங்களா, ஆன்லைன் பேமெண்ட் நெஃப்ட்ல பண்றீங்களா, ஆர்டிஜிஎஸ் பண்றீங்களா, எல்லாமே செக்கா கொடுக்குறீங்களா, எல்லாமே வந்து உங்களுக்கு பேங்க் டிரான்சாக்ஷன்ஸா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. நீங்க நாளைக்கு பேங்க் இருந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு ஏதாவது ப்ராப்ளம் வச்சு நீங்க ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். தயவு செஞ்சு கேஷ் டிரான்சாக்ஷன்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கு எப்பவுமே ப்ராப்ளம் வரும், உங்களால எப்பவுமே எதையுமே ப்ரூவ் பண்ணிக்கவும் முடியாது. சோ உங்களோட ரைட்ஸ் நீங்க தான் பாத்துக்கணும். எல்லாமே வந்து பேங்க் டிரான்சாக்ஷன்ல பண்ணுங்க.